ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவலெல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதமானது இன்னும் சில நாட்களை பிறக்கறக்கு. இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டி இருக்கும், என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அல்லது குருவே சரணம் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி அன்பர்கள் பொதுவாக எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி அன்பர்கள் ரொம்பவே நல்ல ஒரு குணாதிசயங்கள் பெற்றவங்களாக இருப்பாங்க. அதாவது கன்னிராசியில் பிறந்தவங்க வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவே வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இவங்க காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இவர்களுக்கு கிடைத்த வாழ்க்கை துணை இவர்கள் விருப்பப்பட்டது போலேயே அமையக்கூடும். எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்னாடி குடும்பத்தில் கலந்து பேசி அதற்கு பின்னாடி தான் அந்த விஷயத்தையே தொடங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க உழைப்பை அதிகமாக விரும்புவாங்க. பணத்தை அதிகமாக செலவு செய்ய மாட்டாங்க. இவங்க கையில் பணப்புழக்கம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே அதிகமாக தான் இருக்கும். வருமானத்திற்கு தகுந்தபடி செலவுகள் செய்யக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. வீடு, வாகனம் போன்ற வசதிகளை அமைத்து கொள்வாங்க. மேலும் கன்னிராசிக்காரங்க அதிகமாக கோவப்படுவாங்க. இவங்க எதையும் மறக்கவே மாட்டாங்க. மனசில் எல்லா விஷயத்தையும் சேகரித்து வச்சுக்குவாங்க. அதிக ஞாபக சக்தி அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேலும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு குணங்களை மாற்றிக்கொள்வாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்ற குணங்களை கொண்டிருப்பாங்க. ஆன்மீகத்தில் அதிகமாக ஆர்வமுடையவர்களாகவும் இவங்க திகழ்வாங்க. பயணங்கள் செல்வது அப்படிங்கிறது இவர்களுக்கு மிகவும் பிடித்தமையான ஒன்றாக இருக்கும். மற்றவர்களைப் போலவே வேலை வாங்குவதில் கெட்டிக்காரங்க. மேலும் இவர்களுக்கு உணவு சாப்பிடுவது அதிகமாக விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. புதிதாக உடை அணிவதை அதிகமாக விரும்புவாங்க. இவர்கள் பேச்சு எல்லாவற்றையும் கவர்ந்து விடுவாங்க. மற்றவர்கள் செய்யும் தவறுகளை கண்டுபிடித்து திருத்த வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களின் பேச்சு அதிகமாக நகைச்சுவையாக தான் கலந்திருக்கும். எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க அதிகமாக யாரையும் துன்புறுத்த மாட்டாங்க. யாரும் இவரை ஏமாற்றுவது அப்படிங்கிறது கடினமான ஒரு விஷயமா இருக்கும்.
இவர்களின் ராசி அதிபதி புதன் அப்படிங்கிறதுனால இவங்க அழகாக இருப்பாங்க. இவங்க நடக்கும் பொழுது அதிவேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. இவங்க சுகமான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. மற்றவர்களிடம் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்வாங்க. ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு அதிகம் திட்டம் போடுவாங்க. எந்த ஒரு செயலிலுமே நிதானத்தோடு இருப்பாங்க. இவங்க நீண்ட ஆயுள் பெற்றிருப்பாங்க. இவர்களின் தோற்றத்தை வைத்தே வயது என்ன அப்படிங்கிறது நம்மளால் அறிஞ்சிக்கவே முடியாது. மேலும் இவர்களுக்கு அச்சங்களும் கூச்சங்களும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு அதிபதி புதன். மேலும் இந்த ராசிக்காரங்க எந்தெந்த தெய்வத்தை வணங்கினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரலட்சுமி துர்க்கையை வணங்குவது நல்லது. மேலும் ஞான பைரவர் மற்றும் கிருஷ்ணரையும் வழிபடலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கன்னிராசி பெண்கள் தைரியம் வேண்டி இந்த தெய்வங்களை வழிபடலாம். அதாவது வீரலட்சுமி, துர்க்கையம்மன் போன்ற தெய்வங்களை நீங்கள் வழிபடலாம். மேலும் ஞான பைரவரை எதுக்கு வழிபடணும்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் ஞான பைரவரை வழிபட்டாங்க அப்படின்னா அதீத ஞான சக்தி அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான விஷயங்களை நிகழ்த்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவுகள் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அதாவது கன்னி ராசிக்காரங்க அந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலையும் வேகமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீங்க. மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கூடும். பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பிள்ளைகளின் செயல்பாட்டுகளால் வீட்டில் உற்சாகம் குடிக்கொள்ளுங்க. குடும்பத்தில் பெண்கள் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிலவக்கூடும். எடுத்த முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். பொன் பொருள் சேரும். இன்னும் சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு திடீர் செலவுக்கும் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பழுதான வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கலாமா அப்படின்னு சிந்திப்பீங்க. மேலும் உங்களுடைய சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்கு அவர்களின் முழுமையான ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இன்னும் சிலருக்கு ஷேர் மூலமாக பணம் வருவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே மாத பிற்பகுதிக்கு மேலே வீண் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது.
மேலும் அலுவலகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. பதவி உயர்வுக்கு வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு. கோரிக்கைகள் எளிதில் நிறைவேறும். அரசு வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அப்படிங்கிறது இழுபறியாகும். அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவிகள் அப்படிங்கிறது எளிதாக கிடைக்கக்கூடும். பங்கு வர்த்தகம் நல்ல லாபத்தை கொடுக்கும். பொருளாதார வளம் அப்படிங்கிறது மேம்படும். எதிரிகளின் இடையூறுகளை முறியடிக்கும் ஆற்றல் அப்படிங்கிறது பெறுங்க, அதாவது கிடைக்க போகுதுங்க. மேலும் பெண்களுக்கு குடும்பத்தாரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்களால் குடும்பத்தின் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. சுய தொழில் செய்யும் பெண்களுக்கு வங்கி கடன் உதவி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 3, 5, 8, 11, 12, 13. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 4, 7. சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி பகல் முழுவதும் 15, 16 பகல் வரை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்று ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு செய்யுங்க. சதுர்த்தி அன்று விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றுங்க. வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்து வாருங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விதமான நல்ல வித மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த விஷயங்களை செஞ்சு பாருங்கள். மேலும் உங்களுக்கு கன்னிராசிக்காரங்க யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கும் இந்த விஷயங்களை பரிகாரமாக சொல்லுங்கள், அவங்களும் பலன் பெறட்டும். மேலும் தொழில் அதிபர்கள் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் வந்து ஓரளவு லாபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் பார்ப்பாங்க. மாத ஆரம்பத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கும். சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. பங்குதாரர்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே பாதிப்பு எதுவும் வராது. பணியாட்களுக்கு செலவு செய்ய வேண்டிய நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்னும் சிலருக்கு சலுகைகளுடன் கூடிய இடமாற்றங்கள் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. இன்னும் சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு நிறைய விதமான சலுகைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவுகளை நாம் கன்னி ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும்.
மேலும் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும், அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அல்லது குருவே சரணம் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.